இதில் மட்டுமே இப்போ ஒரு இரநூத்தம்பது பெல்ட் தொங்கிட்டு இருக்கு.
ஓ
இது நம்ம எல்லாமே ப்ராஃபிட்லாம் எதுவும் இல்லை, ஒரு தேர்ட்டி ருபீஸ் வச்சிருக்கு.
ஓகே ஓகே.
உங்களுக்கு வேணுன்றவங்க இப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபங்கியான டோன் இருக்கும், சாஃப்டான டோன் இருக்கும்.
ம் ம் செவன் ஃபிஃப்டி.
ஃபிளாட்டாக செவன் ஃபிஃப்டிக்கு பண்ணிடலாம் எந்த டோன் எடுத்தாலும்.
எது எடுத்தாலும் செவன் ஃபிஃப்டி.
ஆமாம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும்.
ஓகே
இதே பெரிய பெரிய ஷோரூம்ல கூட சேம் பேண்ட்டை வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
நம்ம ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது ஃபங்கி, இது பேகி பேகி ஷர்ட்.
ஃபங்கி. ம் Okay okay.
இதுல இந்த ஒரு மாடல் மட்டும் அவைலபிள் இருக்கு. M L X L X L.
M L X L.
இதுல ஒரு எட்டு கலர் இருக்கும்.
Okay.
M L X L full stitchable.
ம் ஓ ஸ்ட்ரெச்.
பாப்கார்ன்லேயே டிசைன்ஸ்.
ம்
இதுவும் நம்ம த்ரீ ஃபிஃப்டிக்கு இப்போ ஒரு த்ரீ டேஸ் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகே. த்ரீ டேஸ் நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
இப்போ நம்ம பேனர் ஒன்று வைக்க போகிறோம் அதில்.
த்ரீ ஃபிஃப்டி. ஆமாம் ப்ரோ, இது இது நைஸாக இருக்குது. ஓகே, நல்லா இருக்குது.
ம் இதெல்லாம் சம்மருக்காக நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு டிசைன்ஸ்.
ம் காலேஜ்.
இது காலேஜ் வேர்.
ம்
காலேஜ் நம்ம கொஞ்சம் ஏஜடாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் கேஷுவலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
போடலாம், இது போடலாம்.
இந்த மாதிரி ஸ்டைப்ஸ் வந்துடும். இது நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம்.
Three hundred.
இது நைஸாக இருக்கும், சம்மருக்கு வேர் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் இதில் ஒரு ஆறு அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும்.
Okay. Drop shoulder.
Drop shoulder, Half hand எல்லாமே டூ ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay. Two fifty.
One piece, Jujutsu Kaisen, Naruto, அந்த கக்காஷ், அந்த பிரிண்ட்ஸ் எல்லாமே எல்லா பிரிண்ட்டும் மிக்சரில் வரும்.
ம் okay. ம்
எப்போ ஷாப்பில் எப்போ அவைலபிள் என்னென்ன இருக்கோ நீங்கள் அப்போ எப்படி வந்து பார்க்குறீங்களோ அந்த டைமில் நீங்கள் எப்படி வேணால் ஷாப் பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ ஷர்ட்ஸ் வந்து நம்ம இந்த ரேட் தான் அந்த ரேட்லாம் வச்சுல ஒரு டூ ஃபிஃப்டியில் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. ம்
சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்மகிட்ட. இது ஃபுல்லாகவே two fifty to six six ஹண்ட்ரடுக்குள்ள இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
six hundred two fifty to. Okay okay okay.
இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க டெடியா இருக்கட்டும், அதில் ஆஃப் ஹேண்டு, அதுலேயே ஃபுல் ஹேண்டு, இதில் ஒரு எட்டு கலர் வந்துடும், இதில் ஒரு நாலு கலர் வந்துடும்.
ம் ஓகே. ம்
அதுல டீசெண்டாகவும் இருக்கணும், ஃபங்கியா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போல ஜீன் பேண்டா ஜீன் பேண்ட் எது போட்டாலும் மாறணும், அதுக்கு ஒரு கலர் கலெக்ஷன்ஸ்.
ம் okay okay ஓகே okay.
அதான் அந்த பூ designs, Popcorn material, சம்மருக்கு நல்லா இருக்கு.
Super super. ம் ஓகே,
அதுல டிசைன்ஸ் கொஞ்சம் மாறும்.
நல்லா இருக்கு பாருங்க கலர்ஸ்.
நெட்டட் ஷர்ட் ஃப்ளாட்டாக டூ ஃபிஃப்டி சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் Two fifty.
Two fifty சிங்கிளாக எடுத்தாலும் எல்லாம் ஒரு நாலு பீஸ் எடுக்கணும், அஞ்சு பீஸ் எடுக்கணும் கூட சிங்கிளாக எடுத்தாலும் நம்ம டூ ஃபிஃப்டி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay, netted. சிங்கிளாக எடுத்தாலும் டூ ஃபிஃப்டி தான். ஓகே ஓகே.
அதில் ஒரு பத்து கலர் இருக்கும். இப்போ கையில் ஒரு ஆறு கலர் வந்துருக்கு சாம்பிள்.
ம் ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டுறாங்க.
அதுல எக்ஸ்ட்ரா நெட்டடாக இருக்கணும்னாலும் இருக்கு.
ஓகே, இது எக்ஸ்ட்ரா நெட்டடு
இதில் ஒயிட் அவைலபிள் இருக்கும்.
ஒயிட்.
இது ரெண்டும் ஒரு மாடல் வந்துடும், இது ஒரு தனி மாடல் வந்துடும்.
ஓகே ஓகே, தனியாக வரும். ஓகே.
இதில் எம்எல் எக்ஸ்எல் இருக்கு.
ம்
அடுத்து இந்த மாதிரி இப்போ காலேஜ் ஓப்பன் பண்ண போறாங்க, அதுக்கு இந்த மாதிரிலாம் வேர் பண்ணிட்டு போனால் கொஞ்சம் தனியாக இருக்கும், லுக்காக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் ஒரு எட்டு கலர் இருக்கு.
ஓகே ஓகே, எல்லா கலர்ஸு.
இதெல்லாம் கலர்ஸ்
ஓகே, ஸோ கலர்ஸ் நான் கண்டிப்பாக.
கலர்ஸ்லாம் நம்ம சூஸ் பண்ணி எடுத்து வந்திருக்கோம். மெயினாக இந்த வெயிலுக்கு ரொம்ப டார்க் போட்டாலும் எது போட்டாலும் ப்ராப்ளமாக வேற இருக்கு.
ஆமாம், ப்ராப்ளமாக. ஓகே, ஃபங்கி.
இது ஃபங்கி, இது பேகி பேகி ஷர்ட்.
ம் Okay okay.
இதுல இந்த ஒரு மாடல் மட்டும் அவைலபிள் இருக்கு. M L X L X L X L triple X L போடுற அளவுக்கு பெருசா இருக்கு.
M L X L. X L triple X L போடலாமா? ஓ, இது எக்ஸ்எல்?
ம் இது எம், இது எம்.
இது எம்மா இது? ஓ ஓ, எக்ஸ்எல் போடலாம் போல.
ம்
ஓகே, ஸோ பேக்கினா கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும்.
ஆமா, இது ஒரு ஃபங்கியா இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
இதுல ஒரு நாலஞ்சு கலர்ஸ் இருக்கு.
Super super. Okay, done.
Denim shirt bro, இதுல ஒரு எட்டு கலர் இருக்கும்.
ம் Okay.
M L X L full stitchable, double பாக்கெட்டோட வந்துடும்.
ம் ஓ stretch. Okay. ம் Five hundred flat.
இது நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிளாட்டாக சேல் பண்ணிட்டு இருக்கோம். five Hundred.
Okay.
இது வந்து பாப்கார்ன்ல டபுள் பாக்கெட்டு.
ம்
இதுலயும் ஒரு லைட் கலர்ஸ் ஒரு எட்டு கலர் வந்துடும்.
ஓகே, Three fifty.
இது வந்து நம்ம த்ரீ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். Double packet ஹெவியா இருக்கும் மெட்டீரியல்.
okay. ம் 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 ஓகே
அது பாப்கார்ன்லேயே டிசைன்ஸ். இதுவும் நம்ம த்ரீ ஃபிஃப்டிக்கு இப்போ ஒரு த்ரீ டேஸ் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகே. த்ரீ டேஸ் நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
இப்போ நம்ம பேனர் ஒன்று வைக்க போகிறோம். அதில் ஒரு ஒரு கிளாத்தும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் யூனிக்காக இருக்கும்.
Three fifty.
இது ரெண்டு இப்போ நீங்கள் பார்த்ததும் இதுவும் சேமாக இருக்கும்.
ம் ம்
கிளாத்து ரஃபாக கொஞ்சம் ரஃபாக இருக்கும்.
ஓகே.
அதுல இது ஒரு நைஸ் மெட்டீரியல்.
ஆமாம் ப்ரோ, இது இது நைஸாக இருக்குது. ஓகே, நல்லா இருக்குது.
ம் இதெல்லாம் சம்மருக்காக நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு.
ஓகே
சம்மர் முடியறதுக்குள்ள இதெல்லாம் நல்லா கிராப் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே three ஹண்ட்ரடா?
பாப்கார்ன்ல three hundred, three piece nine hundred அப்படி வாங்கிக்கலாம்.
ஓகே Okay, full hand. ம் காலேஜ்.
டிசைன்ஸ் இது காலேஜ் வேர்க்கு.
ம்
காலேஜ் நம்ம கொஞ்சம் ஏஜடாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் கேஷுவலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
போடலாம், இது போடலாம். அந்த அளவுக்கு ஃபங்கி இல்லை, கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்குது, போடலாம்.
ம்
இதெல்லாம் காலேஜுக்கெல்லாம் தாராளமாக போட்டு போகலாம், நல்லாயிருக்கும், யூனிக்காக இருக்கும்.
ம் இதில் ஒரு நம்மக்கிட்ட ஒரு ஆறு கலர் இருக்கும்.
ம் ஓகே, இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஒரு நாலு கலர் இருக்குது, அங்கே ரெண்டு கலர் இருக்கும். ம் த்ரீ ஹண்ட்ரட் இது. இதில் நம்ம பாப்கார்னில் plain plain colours
ம் plain. Okay,
three shirt வந்து தௌசண்ட் கொடுத்துடலாம்.
தௌசண்ட்.
ஆமாம், நல்ல மெட்டீரியலும் நல்ல மெட்டீரியல்.
நல்லா இருக்கு, மெட்டீரியலும் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது.
இதில் நம்மக்கிட்ட ஒரு எட்டு கலர் இருக்கும். Green, black, blue, pink, white, yellow எல்லாம் இருக்கும்.
ம் okay ஓகே ஓகே ஓகே
ஸ்டைப்ஸ்ல இப்போதைக்கு ஒரு மூணு மாடல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இதில் அவைலபிள் இருக்குண்ணா.
ம் ஓகே,
இந்த மாதிரி ஸ்டைப்ஸ் வந்துடும். இது நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம்.
த்ரீ ஹண்ட்ரட். ஓகே,
கிளாத்துக்கு எந்த குறையும், நாங்கள் ரேட் கம்மியாக கொடுத்தனால கிளாத்துக்கு எந்த குறையும் இல்லை.
அதான் அதான் கிளாத்லாம் நல்லா இருக்குங்க.
நான் கொஞ்சம் ஸ்டாக் கொஞ்சம் மாற்றணும்.
அதான் அதான் இது த்ரீ ஹண்ட்ரட் குவாலிட்டி மாதிரியே இல்லை, ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த குவாலிட்டி அப்படி தான் இருக்குது.
ஆமாம், இதில் கலர்ஸ் வந்துடும்.
ஓகே, ஃபேப்ரிக்லாம் சூப்பராக இருக்குது.
இந்த கலர்ஸ், இந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும்.
ஓகே, த்ரீ ஃபிஃப்டி.
இதுவும் நல்லா டீசெண்டாக இருக்கும்.
ம் ஓகே
இதில் ஒரு அஞ்சு கலர் வந்துடும்.
ஓகே.
அதில் ஒயிட் மிக்சடும் வரும், டபுள் பாக்கெட்டில் வந்துடும்.
ம் ம் okay okay.
சிங்கிள் பாக்கெட் வேணாலும் single packet available இருக்கும். M L X L அதில் இதெல்லாம் ஃபுல்லாகவே டூ ஃபிஃப்டி.
M L X L.
இந்த மாடல்ஸ் எல்லாமே Two fifty.
ஓ, இது ஃபுல்லாக two fifty. Okay
இது கொஞ்சம் நைஸாக இருக்கும், சம்மருக்கு வேர் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் இதில் ஒரு ஆறு அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும்.
okay okay.
அதில் full and full pure cotton, hundred percentage cotton.
Cotton. So காட்டனே two ஃபிஃப்டி கொடுக்குறீங்களா?
அதில் டிசைன்ஸ் டூ ஃபிஃப்டி.
நல்லா இருக்கு பாருங்க, கிளாத் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான் ஒரு collections.
அதே same cloth designs colours.
Okay, rate வந்து ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான் நான் சொல்லுவேன்.
அதுலேயே கொஞ்சம் ஜிஎஸ்எம் கம்மி, ஆனால் இது நல்லா இருக்கும்.
ம் ஓகே, ஸோ கலர்ஸு.
இதில் பிங்க்கு, டார்க் பிங்க்கு, கொஞ்சம் எல்லோஸ், அந்த மாதிரி கலர்ஸ் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்துடும்.
ம் ஓகே
அப்புறம் நம்ம டிசைன்ஸ் போயிடலாம். பிரிண்டட்ஸ்
ஓகே, சூப்பராக இருக்குது. ரெண்டு கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம் இது வந்து நம்ம ஃபோர் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம ஆஃபருக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
ஓகே, ஸோ ஷர்ட் எடுத்தால் டூ ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் maximum, six hundred தான்.
Six hundred maximum six hundred தான்.
okay.
அதில் இது கொஞ்சம் டிசைன்ஸு எல்லாமே எம்எல் எக்ஸ்எல் அவைலபிள் இருக்கும், எப்பயுமே இருக்கும்.
ம் ஓகே.
அதில் இது ஒரு கிளாத்து, போடுற கிளாத்து ரொம்ப நைஸ் மெட்டீரியலாக இருக்கும்.
ம் ம் நல்லாயிருக்கு.
இது ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Four hundred. Okay.
இதில் ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் இருக்கும், கலர்ஸ் இருக்கும்.
ம் ம்
அடுத்து எம்போஸ் வந்துருக்கு.
ம் four hundred.
இது நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துருவோம்.
Okay
M L X L available, ஒரு ஆறு கலர் அவைலபிள் இருக்கும்.
okay okay. M L X L.
இப்போ நம்ம செக்குடில் பேக் பிரிண்ட் வேணும் சில பேர் கேட்குறாங்க. பேக் பிரிண்ட்ஸு ஆ டீசெண்டான ஷேட்ல பேக் பிரிண்ட்ஸு
ம் செக் இல்லை. ம்
இது நமக்கு செக்குடு.
ஓகே.
அதில் பேக் டீசெண்டாக இருக்கும்.
Back. ஓகே.
இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு ப்ரோ.
ஓகே.
நேரில் வரக்குள்ள நம்ம நல்லா பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் காட்டிக்கலாம்.
இல்லை கஸ்டமர் வீடியோ கால் பண்ணுறாங்க, நம்ம காட்டிக்கலாம்.
ஓகே, நீங்கள் வீடியோலேயே ஆல்மோஸ்ட் எல்லாமே காட்டியிருக்கீங்க. ஓகே.
கலெக்ஷன்ஸ் பெருசாக போயிட்டே இருக்கும்.
ஆமாம்.
இது வந்து drop shoulder, Half hand எல்லாமே டூ ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Drop shoulder. Okay. Two fifty.
One piece, Jujutsu Kaisen, Naruto, அந்த கக்காஷ், அந்த பிரிண்ட்ஸ் எல்லாமே எல்லா பிரிண்ட்டும் மிக்சரில் வரும்.
ம். okay. ம்.
எப்போ ஷாப்பில் எப்போ அவைலபிள் என்னென்ன இருக்கோ, நீங்கள் அப்போ எப்படி வந்து பார்க்குறீங்களோ அந்த டைமில் நீங்கள் எப்படி வேணால் கிராப் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு டிசைன்ஸ் வந்துடும்.
ஓகே.
கலர்ஸ் இதில்
எல்லாமே டூ ஃபிஃப்டி தான்.
டூ ஃபிஃப்டி ஆஃப் ஹேண்ட் எல்லாமே.
எல்லாமே பிரிண்ட் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க. ஓகே.
இல்லை இப்போ ஆஃப் ஹேண்டில் வந்து இல்லை இல்லை ப்ரோ, நான் ஒரு அஞ்சு அஞ்சு டிஷர்ட் வேணும் எனக்கு அப்படின்னு வர்றவங்களுக்கு நம்ம two twenty five two hundred கூட கொடுத்துடலாம்.
ம். ஓகே, டூ ஹண்ட்ரட் கூட கொடுத்துடலாம். அஞ்சு பீஸாக எடுக்கு.
ஆ அஞ்சு பீஸ் வேணும் அப்படின்னு வந்து கேட்குறவங்களுக்கு, நாலு நாலஞ்சு பேர் சேர்ந்து வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. ம் ம். ஓகே.
அதுல இது டெடி.
ஓகே, டெடியா?
ம் சென்டரில் டெடி வந்துடும்.
Okay okay.
இது ஒரு அஞ்சு கலர் இருக்கும்.
ஓ.
இது எம்எல் எக்ஸ்எல் இருக்கு அவைலபிள்.
எம்எல் எக்ஸ்.
அதே மாதிரி தான் ட்ராப் ஷோல்டர் பெரிய சைஸ், ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்குமே போடலாம். ஃபிட்டாக போடணும்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் போட்டால் கொஞ்சம் லூஸாக ஃப்ரீயாக இருக்கும்.
ஓகே, கண்டிப்பாக லூஸாக இருக்கும். ஓகே.
அதுலேயே full hand bro, three hundred sell பண்ணிட்டு இருக்கோம்.
Full hand three hundred, full hand three hundred.
ஆமாம், ஒரு ஒரு பிரிண்ட் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ஓகே ஓகே ஓகே. எல்லாமே பக்காவாக இருக்குது.
ஃபுல்லாக த்ரீ ஹண்ட்ரட்.
அதான்.
ஒரு ஒரு கிளாத்தும் ஒன்று ஒன்று ஹெவி ஹெவியாக மாறிட்டு போயிட்டே இருக்கும்.
ம் ம்.
ஹெவியாக இருக்கும், நைஸாக இருக்கும். அந்த மாதிரி லூப் நெட் ஃபேப்ரிக் எல்லாமே இன்னும் அவைலபிள் இருக்கும்.
ஓகே ஓகே. ம்.
இது வந்து நம்ம காட் செட். இது இந்த மாதிரி செட்டாக வந்துடும்.
காட் செட். ஓகே.
ட்ராக் பேண்ட்டும் டிஷர்ட்டும் செட்டாக, ஃபுல் அண்ட் டிஷர்ட்டோட செட்டாக வந்துடும்.
ம். டிஷர்ட்டா? ம்.
இது நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
Five hundred.
ஹெவியாக இருக்கும்.
ஹெவி. ஓகே.
ஃபுல்லாக லூப் நெட் ஃபேப்ரிக்கோட வந்துடும்.
ம். ஓகே. இது காட் செட்டா?
காட் செட். இனிமேட்டு இது வந்து எல்லாரும் வேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக.
இது ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். இது
ம். ஓகே.
இது எம்ஆர்பி வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு.
ம்.
நம்ம ஃப்ளாட்டாக செவன் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம்.
Seven hundred.
ரெண்டு பீஸ் மூணு பீஸ் அந்த மாதிரி எடுக்கிறவங்க அப்படி வர்றவங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி கம்மி பண்ணிடலாம்.
ஓகே
சிக்ஸ் ஃபிஃப்டி ஆக்கிடலாம்.
ஓகே.
இது கிளாத் ஃபீல் பண்ணி பாருங்க.
சரி,
ஃபுல்லாக ஒயிட். இது வந்து செமையாக இருக்கும்.
நல்லா இருக்கு ப்ரோ கிளாத்து.
மெயினாக ஜிம்முக்குலாம் இது நல்லா யூஸ் பண்ணுறாங்க நம்ம ஜிம்மர்ஸ்.
கண்டிப்பாக போடலாம், கண்டிப்பாக போடலாம்.
இதில் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
அதுலேயே கொஞ்சம் ட்ராக் பேண்ட்ஸில் normal track pants one fifty,
Normal one fifty. Okay.
M to four X L வரைக்கும் இருக்கும்.
ம்.
அந்த காட் செட் காட்டணும்ல, அதில் இது வந்து பேகி டைப்.
ஆமாம்.
அந்த ட்ராக் பேண்ட், அந்த காட் செட்டோட ட்ராக் பேண்ட் வந்து பேகி டைப் வந்துடும்.
பேகி. ஓகே ஓகே ஓகே.
சிக்ஸ் பேக்கெட் வந்துடும்.
ம்
இது வந்து என்எஸ் நார்மல் வந்து track pants two fifty, two fifty M to double X L two fifty தான்.
ம் ம். Two fifty. Okay. ம்.
இது ஃபுல்லாக பிக் சைஸு த்ரீ எக்ஸ்எல்.
ம்.
இதில் ஒரு நாலு கலர் வந்துடும்.
ஓகே. நாலு கலர்.
ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
கஸ்டமர் ஏதாவது எனக்கு வந்து எங்கேயும் கிடைக்கல, ஒரு நாலஞ்சு வேணும்னா நம்ம அது கூட இதை கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
Okay okay.
இது four X L, five X L cotton pants
Four X L. Okay okay
five X L. அதில் கொஞ்சம் பிரிண்டட் டிஷர்ட்டு, கொஞ்சம் ப்ரீமியமாக, இன்னும் ப்ரீமியமாக போகணும் அப்படின்றக்குள்ள இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி.
okay. ம் ம். Four fifty.
இந்த மாதிரி நமக்கு இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது, நான் பின்னாடி காட்டுறேன்.
Okay okay.
இது எல்லாமே ஃப்ளாட்டாக ஃபோர் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இது ஃபைவ் ஹண்ட்ரட்.
Five hundred.
நல்ல ஃபேப்ரிக் இது, ஃபீல் பண்ணி பாருங்க.
ம் ஓகே.
இதில் ரெட் கலர் மட்டும் தான் இப்போ அவைலபிள் இருக்கு. இல்லை முடிஞ்சு ஒரு அஞ்சு கலர் வந்துச்சு.
ம் ம் Okay okay.
இது காலர்லேயே வந்து பேக்கெட் வராது, zip zip and buttons.
Zip buttons. Okay.
இதில் ஒரு ரெண்டு கலர் அவைலபிள் இருக்கு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் இருக்கு.
ம் double X L. Okay
அதில் இது ப்ளூ.
ஓகே.
இதுவும் ஃபோர் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் காலர்ஸ்.
ம்
இது வந்து நார்மலு வந்துடும்.
ஓகே. ம்
இது நம்ம எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஓகே.
இது நம்ம த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம்.
Three fifty. Okay.
நம்ம அனிமி வெறியர்களுக்காக நம்ம அனிமி கொண்டு வந்து இறக்கிருக்கோம்.
ம் ஓகே.
நல்ல பிராண்டில் branded T-shirt, Life நல்லா வரும்.
Branded. ஓகே
இதில் ஒரு அஞ்சு ஆறு கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் மாறும்.
ஓகே. இல்லை என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருவோம்.
Three hundred. Okay.
Drop shoulder மாறும்.
ம் டபுள் சைடா?
டபுள் சைட் பிரிண்ட் மெயினாக இதை சொல்லணும்.
இப்போ நீங்கள் காட்டுனதெல்லாம் டபுள் சைடு.
டபுள் சைட் பிரிண்ட் எல்லாமே டபுள் சைட் பிரிண்ட், same size.
ஐயோ, front back. Okay, அதான் த்ரீ ஹண்ட்ரடு.
கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
ஓகே, பிரிண்ட் கூட full print.
ம் கிளாத் ரொம்ப நைஸான கிளாத்தாக சூப்பராக இருக்கும்.
Okay, done done done.
இன்னும் டபுள் சைடு வந்துடும்.
Super super. நார்மலாக ஃப்ரண்ட் வந்து சின்ன பிரிண்ட் கொடுப்பாங்க. இது வந்து ஃப்ரண்ட் பேக்கு அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க.
ஹுடிஸ் கொஞ்ச நேரம் போயிடுச்சுன்னா அவ்வளோதான், ஹுடிஸ் தான்.
இது வந்து நம்ம த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம்.
த்ரீ ஃபிஃப்டியா?
இதுல வந்து எம்ல வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ம் நல்லாயிருக்கு.
இது பேக்ல இங்கே மட்டும் லூப் நெட் இது வந்துடும், ஃபர் வந்துடும்.
ஃபர். ஓகே.
இது உடியில பிரிண்டட்.
Printed. Okay.
இது எம்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ம் எக்ஸ்எல்.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் போடலாம்.
ஓகே ஓகே. எல்லாமே ஹுடிஸில் பிரிண்ட் வருது.
ஆமா, ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைப் வந்துடும்.
ஓகே. ம்
சேமாக வராது. சேம் கலர்ஸ்ல சேம் கலர் பிரிண்ட் வந்துடும்.
ஓகே ஓகே. எல்லாமே நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கும். பிரகாஷ்.
ஓகே.
இதுல நார்மலா இது நம்ம த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் த்ரீ ஹண்ட்ரடா?
கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கணும் ப்ரோ அப்படின்னு சில பேர் கேட்பாங்க.
ம்
அவங்களுக்காக இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம்.
three hundred. So three hundred, three fifty ரெண்டு ரேட்டு.
த்ரீ ஃபிஃப்டி ரெண்டு ரேட்டு.
ஓகே.
அடுத்து கொஞ்சம் ப்ரீமியமாக வருது.
ம்
இதுவும் நல்ல பிராண்டு.
ம் ஓகே.
ஜிப் டைப் வந்துடும். இங்கே கையில் கப் வந்துடும், கீழே கப் வந்துடும். இது ஹெட் கவர் மட்டும் வராது.
ம் Five hundred.
இது வந்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். இதில் இந்த ஒரு சிங்கிள் கலர் இருக்கு.
ம் double X L.
எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
Okay. Shorts bro.
Shorts இது Cotton, pure cottons வந்துடும்.
Okay. Cotton.
இது வந்து சிங்கிள் பீஸ் வந்து நம்ம த்ரீ தேர்ட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
இப்போ ஃபோர் பீஸ் இல்லை த்ரீ பீஸ் அப்படி எடுக்குள்ள நம்ம ஃபிளாட்டாக த்ரீ ஹண்ட்ரட் ஒரு டூ எயிட்டி அந்த ரேஞ்சில் நம்ம கொடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இதில் ஃபங்கியான ஷார்ட்ஸ் வேணுமா?
ம் hundred.
Hundred rupees. Hundred.
Okay. Hundred rupees funky shorts.
ம் Jersey cloth வந்துடும்.
ம்
அதில் என்எஸ் டிஷ் என்எஸ் இது வந்து நம்ம டூ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே
நமக்கு நம்ம இதுக்காக நம்ம ஒன் ஒன் செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துடலாம்.
ஓகே. கஸ்டமர் நேரில் வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணலாம், கொஞ்சம் அவங்க எடுக்கிற குவான்டிட்டி பொறுத்து.
கண்டிப்பாக. ம் இது அதில் எக்ஸல் ஃபுல்லாக.
இது ஃபுல் எக்ஸல். ஓகே.
ஓ Okay.
இது நம்ம ஜிம் கலெக்ஷன் காட்டினது. Full and full five X L வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக ஸ்ட்ரெச் பாருங்கள் எப்படி ஆகுது பாருங்கள்.
ஸ்ட்ரெச்சுக்கு மட்டுமே ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக ரப்பர் மாதிரி இருக்குது.
இதே நம்ம இதே கிளாத் இருக்கு, ட்ரிபிள் நைன் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஓகே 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 ஓகே.
நான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த ஒரு இது சொல்றேன்.
ம் ம்
அதே சேம் கிடைச்சது எனக்கு, நான் அதை எடுத்துட்டு வந்துட்டேன் நம்ம ஷாப்.
எடுத்துட்டீங்க. ஓகே. இது நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
இதில் இது three fifty.
Three fifty. Okay okay.
Same quality கிடைக்கல, அதோட லைஃப் நல்லா வருது.
ஆமாம்.
இதுல இந்த நாலு கலர்ஸ் மட்டும் அவைலபிள் இருக்கு.
ஓகே ஓகே. ம்
இதுல இது வந்து ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ்.
ம்
ட்ரிப் போறவங்க எல்லாருக்கும் மெயினாக யூஸ் ஆகும்.
ஓகே.
இது back print EMBOSS full.
Back print. Okay
இதுல வந்து எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துடும்.
ஓகே
இது ஒரு நல்ல டைப்பு, நல்ல சேம் கிளாத்து, எவ்வளோ நைஸாக இருக்கு பாருங்க.
okay.
ஹெவியாகவும் இருக்கும் கிளாத்து, நைஸாகவும் இருக்கும்.
நைஸாகவும் இருக்கும். ஓகே.
இது இந்த மாதிரி வந்துடும். இதுல ஒரு நாலு கலர் வரும்.
ம் ஃபோர் ஃபிஃப்டி.
இது எல்லாமே ஃபிளாட்டாக ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துடலாம் ப்ரோ. எது எடுத்தாலும் ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துடலாம்.
Okay okay.
இது எல்லாமே எம்ஆர்பி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேலே தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ஃபோர் ஃபிஃப்டி சொல்லிட்டோன்னா கஸ்டமர் யோசிப்பாங்க. பட் அவங்க நேரில் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணால் அவங்களுக்கு தெரியும் ஏன் ஃபோர் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
நல்லா இருக்கு எல்லாமே. பாருங்க, டிசைன்ஸ்லேருந்து ஃபேப்ரிக் மெயின் ஹைலைட் எல்லாமே பக்கவாக இருக்குங்க. யூனிக்காக இருக்குங்க எல்லாமே. சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இது நம்மளே அங்கேயே சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
அந்த அளவுக்கு இது எனக்கான ப்ரைஸ், எனக்கு எனக்கு வந்து ப்ரைஸ் அந்த அளவுக்கு பெருசு.
ஓகே.
நான் இதையும் நான் ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துறேன்.
ஃபோர் ஃபிஃப்டி தான். சூப்பராக இருக்கு பாருங்க. கிளாத் பாருங்க, சூப்பர். எல்லாமே செல்ஃப் டிசைனோட சூப்பராக இருக்குது.
இதுல ஒரு ரெண்டு கலர் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு.
ம்
ஒரு கலர், மூணு கலர் வந்து முடிஞ்சிருச்சு.
ஓகே.
இது அதுல ஆஃப் ஹேண்டு, ஃபுல்லாக ட்ராப் ஷோல்டரு.
ம் ட்ராப் ஷோல்டர்.
இது ஒரு கிளாத் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக. டிஷர்ட்டு யூனிக்காக வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் அவுட்டிங் போகக்குள்ள ஷார்ட்ஸ் போட்டு இல்லை ட்ராக் பேண்ட் போட்டு ஃப்ரீயாக இருக்கணும், நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக இது பாருங்க, சூப்பராக இருக்கும். அதில் அவுட்டிங் செம்மையாக இருக்கும்.
இல்லை ஜிப் வந்துடும். இது வந்து சும்மா டிசைன்ஸ் தான்.
ம் ஓகே.
இது பேக்கெட் சின்னதாக தான் இருக்கும், இது யூஸ் பண்ண முடியாது. ஒரு டிசைன்.
மோஸ்ட்டாக இந்த மாதிரி கிளாத் எல்லாம் பார்த்தீங்கன்னா பணக்காரங்க போடுவாங்க. அந்த மாதிரி ஸ்டைலில் இருக்குது எல்லாமே. நம்ம ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் கூட இந்த மாதிரி ரிச்சான ட்ரெஸ்ஸஸ் போடலாம்.
அதில் ரெண்டு கலர்ஸ் வந்துடும். இது வந்து பாப்கார்ன்ல ஒரு டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் இது.
ஓகே
இதில் இந்த மாதிரி ஃபங்கியாக வேணும் ப்ரோ அப்படின்னு வந்து கேட்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு தனியாக எடுத்து வந்து வச்சிருக்கேன்.
ம் ம்
ரெண்டு மூணு செட் முடிஞ்சிச்சு, அடுத்தடுத்து மாற்றிட்டு இருக்கேன்.
Okay okay. So collections update பண்ணிகிட்டே இருப்பீங்க.
ஆமாம், இதெல்லாம் நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம் ப்ரோ.
இப்படி வீக்லி ஒன்ஸ் ஃபோர் ஹண்ட்ரடா இது?
ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்,
ஓகே. ஸோ நல்லா இருக்கு ப்ரோ. இது நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கும்.
இது இப்படி weekly weekly collection update பண்ணுவீங்களா?
update.
Weekly weekly.
ஆமாம், ஃபோர் டேஸ்க்கு ஒரு தடவைலாம் பண்ணியிருக்கேன்.
ம் ம் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கும்.
ம் ஜாக்கெட் அது?
இது ஜாக்கெட்ஸு. ம் rider jacket, double pocket, nice கிளாத்தில் வந்துடும் ஜாக்கெட்ஸ்.
Okay, double okay.
பாப்கார்ன் ஜாக்கெட் சொல்லுவாங்க.
ம்
இதில் ஒரு மூணு கலர் அவைலபிள் இருக்கு. இது கொஞ்சம் நல்லா ஃபங்கியாக இருக்கும்.
ஓகே ஓகே.
அதில் மிலிட்ரி கிரீன், இது நல்லா இருக்கும்.
சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
டபுள் பாக்கெட்ஸ்.
என்ன ரேட்டு ப்ரோ இதெல்லாம்?
இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
Five hundred. Okay.
Lycra pant இருக்கு நம்மகிட்ட. அடுத்து இது ரொம்ப நாளுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
Lycra pant. Ah ஓகே.
டூ ஹண்ட்ரட்ல ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ஏறுது.
Lycra.
ஆமாம், இது வந்து நல்லா ஆஃபீஸ்க்கே யூஸ் பண்ணலாம், நல்லா ஹெவியாகவும் இருக்கும்.
ம்
இது வந்து நம்ம த்ரீ பேண்ட் ஒன் தௌசண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
தௌசண்ட் கொடுக்குறீங்க. ஓகே, நல்லா இருக்கு. கொஞ்சம் திக்காக தான் இருக்கு.
ஆமாம், அதுலேயே கொஞ்சம் ப்ரீமியமாக வேணும் அப்படின்றவங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட்.
ம் இது லைக்ரால இது ஃபோர் ஹண்ட்ரடா?
ம்
ஓகே.
கொஞ்சம் ப்ரீமியமான கலர்ஸ் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் Okay.
Normal track pants எம்லேருந்து double XL வரைக்கும் இருக்கும்.
Track okay. ம் One fifty.
One fifty.
Okay. One ஃபிஃப்டினா கூட நல்லா தான் இருக்குது.
ம் ஃபோர் பேக்கெட் ஜாகர்ஸ் வரும்.
ஓகே.
இது நம்ம இவ்வளோ நாள் வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
ஓகே. என்ன சைஸ் வரைக்கும் கிடைக்கும்?
இது வந்து தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு.
Thirty six. okay.
Thirty six கார்கோ தான் மெயினானது ப்ரோ.
இது ஃபுல்லாகவே அது கார்கோ தானா? ஓகே. ஷூவா?
ஷூ.
ஓகே.
இப்போ ஒரு கா பசங்க இல்லை யாருக்கா இருந்தாலும் ஒரு ஷர்ட் பேண்ட் எடுக்கல ஒரு ஷூ போடணும் ஒரு ஆசை இருக்கும்.
ஆ ஆ கண்டிப்பாக.
அவங்களுக்காக நம்ம இது வந்து எல்லாம் எது எடுத்தாலும் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிளாட்டாக போட்டிருக்கோம்.
ஓ, எது எடுத்தாலும் ஃபோர் ஹண்ட்ரட் தானே?
ஃபோர் ஹண்ட்ரட்.
லோஃபரு.
ஆமாம், நம்ம ஒன்றும் பெருசு கலெக்ஷன் வந்து பெருசாக எடுத்தால் நமக்கு ப்ரைஸ் அங்கே கம்பேர் பண்ணுவாங்க.
ஓகே okay okay okay
நமக்கு நமக்கு லாபம் இல்லாமல் நம்ம ப்ராஃபிட்டாக கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
ஏன்னா நமக்கு இவ்வளோ தான் கலெக்ஷன் எடுப்போம்.
ஓகே.
இந்த போர்டுக்கு தேவையானது மட்டும் நம்ம ஒரு யூனிக்காக நம்ம செலக்ட் பண்ணி எடுப்போம்.
ம் எடுத்து ஓகே.
அதனால நமக்கு ப்ரைஸ்லாம் அவ்வளோ கம்மியாக வரும். ஷூ கடை மாதிரி தர முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபோர் ஹண்ட்ரட்
ஃபோர் ஹண்ட்ரட் இது ஃப்ளாட்டாக four hundred. So shirt pant எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காம்பினேஷனாக எது கரெக்டாக இருக்கும்?
எது உங்களுக்கு செட் ஆகுதோ போட்டுக்கலாம்.
சைஸ் என்ன ப்ரோ இருக்கும் ஷூவில் உங்ககிட்ட?
செவன்லேருந்து டென் வரைக்கும் இருக்கு.
Seven seven to ten. Okay okay. அது இல்லாமல் நம்மளுக்கு கேப்ஸும் அவைலபிளாக இருக்குது.
கேப்ஸ் இருக்கு.
ஸோ கேப்ஸ் இருக்குது.
இது வந்து பைக் ரைட்ஸ்க்கு இந்த வெயிலில் போக்குள்ள ஸ்லீவ்ஸ் கேட்பாங்க.
ம் ஆ ஸ்லீவ். ஓகே ஓகே
இது வந்து ஹேண்ட் ஸ்லீவ் வந்துடும். இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டி தான்.
ஓகே.
இது நம்ம ஷர்ட் பேண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஃப்ரீயாக கூட கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாக கூட கொடுத்துடலாம். சூப்பர் சூப்பர்.
ஃப்ரீயாக கூட கொடுத்துடலாம். இது வந்து ஒரு ஹெல்ப் மாதிரி.
ஓகே.
நம்மளை நம்பி கஸ்டமர் வராங்க, அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்.
கண்டிப்பாக.
Full stitchable.
Okay.
இது நல்ல குவாலிட்டியாக தான் எடுத்து வந்திருக்கு.
கண்டிப்பாக.
இதில் ஒயிட்டும் பிளாக்கும் அவைலபிள் இருக்கும்.
ரெண்டு இருக்கா?
ஆமாம் ஆமாம், இது இந்த ஒயிட் வந்துடும்.
எது வேணுமோ அவங்க எடுத்துக்கலாம். ஓகே ஓகே.
கார்கோ பேண்ட்ஸு ஜாகர்ஸு.
ம் ஓகே.
இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஃபைவ் ஹண்ட்ரடா? ஜீன்ஸா இது?
ஆமாம், ஜீன்ஸு சிக்ஸ் பேக்கெட் வந்துடும்.
ஓகே.
நல்லா ஸ்டிச்சபிள் வேணும் அதுதான்.
ம்
இது வந்து தேர்ட்டி டூ தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு.
தேர்ட்டி டூ தேர்ட்டி சிக்ஸ்.
ம் ஆமாம், இதில் ரெண்டு கலர் அவைலபிள் இருக்கும்.
ம்
லைட் கலர்ஸு, அதில் டார்க் பிளாக்ஸ்.
Okay okay
அதே cotton jean same six packet.
okay. cotton. ம்
இதில் வந்து இந்த ரிப் வந்து ஜாக்கர் வரும், இதில் பிளைனும் வந்துடும்.
ப்ளைனாக வந்துடும்.
இது ஹெவியான மெட்டீரியல். இது நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் தந்துட்டு இருக்கோம்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்த்து. வெளியே சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி விற்கிறாங்க.
ஆமாம்,
பரவாயில்ல, ஃபைவ் ஹண்ட்ரட்கே நீங்கள் கொடுக்குறீங்க.
இதில் வந்து தேர்ட்டி டூ தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கும்.
Thirty eight.
Thirty eight twenty எயிட்டும் இருக்கும், கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, கம்மியாக இருக்கும்.
ம் கம்மியாக இருக்கும். ஓகே.
அடுத்து காட்டன் பேண்ட்ஸு, போலோ ஃபிட்ஸு.
ம் Polo fit. Okay.
இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பாலிஸ்டர் மிக்ஸ் ஆன எல்லா பேண்ட்டுமே நம்ம வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
நமக்கு வந்து இப்போ மூணு பேண்ட்டாக வேணும் அப்படின்னு வர்றவங்களுக்கு நம்ம தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வெளியே போர்டே வச்சிருக்கோம்.
ம் ம்
இப்போ நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்குறவங்களுக்கு நம்ம ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எக்ஸ்ட்ராவே கம்மி பண்ணி கொடுத்துடலாம் ஸ்டாக் கிளியரன்ஸுக்கு.
ஓகே ஓகே. ம் நார்மலாக நீங்கள் விற்கிறது மூணு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நம்ம போர்டில் பார்த்தோம் உங்களுக்கு.
ஆமாம், அடுத்து வந்து இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
இதுவா?
ஆமாம், ஹெவியாக வரும் மெட்டீரியல்.
ஓகே. ம் ஓகே.
இது நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
Five hundred. ஓகே. ஆஃபீஸ்க்கு நல்லாயிருக்கும் இது.
ஆஃபீஸ் நல்லா இருக்கும். அதில் இது ஒரு ஸ்டிச்சட் ஒரு பாக்ஸ், இது செக்குடு மாதிரி வந்துடும்.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஓகே. ம் ஓகே.
இது ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
Five hundred. Okay. Polo fiddle four hundred five hundred variety.
five hundred ரெண்டு வெரைட்டி. அதுலேயே நார்மல் பேண்ட்ஸு. இதில் வந்து twenty eight to thirty six வரைக்கும் இருக்கும்.
ம்
ஒரு இந்த ப்ரீமியமான இந்த கலெக்ஷன்ஸ்ல வந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கும்.
ஓகே
இதில் கவர்ஸ் கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் நம்ம சேலே பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் நல்லா பார்க்கலாம்.
இதில் ஒரு சொன்னா ஒரு சாம்பிள் காட்டுறேன்.
ஓகே.
இது மாதிரி பிளைனாக வரும்.
ம்.
இதில் டிசைன்ஸ் வந்துடும்.
ஓகே.
இது நமக்கு வந்துடும் Four hundred four fifty.
Okay, four hundred, four fifty.
இது வந்து நல்ல பிராண்ட். இது காட்டன் ஜீன் மாதிரி மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும்.
ம்.
ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் cotton தான்.
ஓகே.
ஜீன் மாதிரி டைப்ல உள்ள வந்துடும்.
காட்டன்.
நமக்கு வேர் பண்ணால் சாஃப்டாக இருக்கும். உள்ள கால் வரைக்கும் ஃபுல்லாகவே சாஃப்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
இது நம்ம வந்து நைன் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இதோட எம்ஆர்பி வந்து four four thousand four hundred.
Thousand four hundred.
இப்போ நம்ம இந்த வீடியோக்காக நம்ம வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி பண்ணிடலாம்.
Seven fifty பண்ணிடலாம். இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியம்.
செவன் ஃபிஃப்டி ஃப்ளாட்டாக பண்ணிடலாம். ஆமாம்,
ஓகே, செவன் ஃபிஃப்டி.
இதில் ஒரு ஆறு ஏழு கலர் அவைலபிள் இருக்கும் எப்பயுமே.
ம். ஓகே.
அடுத்து பெல்ட்ல ஒரு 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 எழுபது கலெக்ஷன் இருக்கும், எழுபது டிசைன்ஸ் இருக்கும்.
பெல்ட்டுங்களா? டிசைன்ஸ்.
இதில் மட்டுமே இப்போ ஒரு இரநூத்தம்பது பெல்ட் தொங்கிட்டு இருக்கு.
ஓ.
இது நம்ம எல்லாமே ப்ராஃபிட்லாம் எதுவும் இல்லை. ஒரு தேர்ட்டி ருபீஸ் வச்சிருக்கு.
ஓகே.
உங்களுக்கு வேணுன்றவங்க இப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதில் வந்து மூணு சைஸ் வந்துடும் பெல்ட்டில்.
ம்.
ஃபார்ட்டி டூ வரைக்கும் வந்துடும், தேர்ட்டி எயிட்ல.
ஃபார்ட்டி டூ வரைக்கும். ஓகே.
அடுத்து டோன் பேண்ட்டு ரொம்ப ஃபங்கியான டோன் இருக்கும், சாஃப்டான டோன் இருக்கும்.
ஓகே. ம். ம்.
ஃபிளாட்டாக செவன் ஃபிஃப்டிக்கு பண்ணிடலாம் எந்த டோன் எடுத்தாலும்.
செவன் ஃபிஃப்டி. எது எடுத்தாலும் seven fifty.
ஆமாம், First குவாலிட்டியில் இருக்கும்.
Okay. First quality.
நம்ம எல்லா மார்க்கெட்டில் வந்து நைன் ஹண்ட்ரட் சேல் ஆகிட்டு இருக்குது.
Okay.
Seven fifty கொடுத்துடலாம் வீடியோக்காக.
Seven fifty. Okay.
அடுத்து இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமானது.
ஓகே.
இது பிராண்டடு நைன் ஹண்ட்ரட். இது
ம்.
இது வந்து இதே பெரிய பெரிய ஷோரூம்ல கூட சேம் பேண்ட்டை வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
நம்ம ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
Eight hundred. Okay.
இதுல லூப் நட் ஃபேப்ரிக் உள்ள வந்துடும். ஃபுல் ஃபேப்ரிக் பாருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கும் இந்த பேண்ட் இருக்கும்.
ஓகே. ம்.
மற்றபடி ஜீன்ல வந்து நம்ம four hundred four fifty collections எப்பயுமே இருக்கும். எல்லாமே ஒரு யூனிக்.
ஓ, four hundred, four fifty jeans.
ஆமாம், ப்ரீமியம் பேக் இருக்கும்.
Okay. அதுக்கப்புறம் ப்ரீமியம். ஓகே.
இப்போ கொஞ்சம் கலெக்ஷன் கம்மியா இருக்கு.
ம். ம்.
இந்த டெடி பேக் சொன்னாங்க, அது வந்திருக்கு.
Okay. ஓகே.
அது வந்து கலெக்ஷன் கம்மியாக முடிஞ்சிருச்சு, நிறைய கொஞ்சம் இருக்கு.
Okay. Okay.
நம்ம திரும்பி அப்டேட் பண்ணுறோம்.
Okay. Customer வந்து இப்போ டேரெக்டாக விசிட் பண்ணணும்னா உங்களோட ஷாப் டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ஷாப் வந்து மார்னிங் வந்து nine ஓ கிளாக்.
Nine ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுறீங்களா?
ஆமாம், ஃபங்க்ஷன் டைம்ல ஒரு எயிட் ஓ கிளாக் இருப்பேன்.
Super. ஓகே.
அது உங்களுக்கு எப்படி தேவை, நைன் ஓ கிளாக் வந்து ஃபிக்ஸட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
நைட் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் இருப்பேன். டென் ஃபிஃப்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம், எல்லாம் க்ளோஸ் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம்.
Eleven வரைக்கும்
லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நான் இங்கே இருப்பேன். Ten fifty
இருப்பீங்க. okay. So Sundays கூட நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்கும்.
Sunday full day three sixty டேவும் நமக்கு அவைலபிள் தான்.
okay. ஃபுல்லாக இருக்குது. ஓகே.
இதில் பிளேசர்ஸ் இப்போ நம்ம புதுசாக கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம்.
பிளேசர்ஸ். ஓகே.
ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ம். ம்.
இது நல்லா இருக்கும். இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்
பரவாயில்லையே, பட்ஜெட்லேயே இருக்கு. ஓகே.
நல்லா இருக்கு. நானே எனக்கு ஒன்று எடுத்துக்கிட்டேன். நாலு பீஸ் வந்தது, எனக்கு ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன்.
எடுத்துக்கிட்டீங்களா? ஓகே, நல்லா இருக்கு. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
Thousand two hundred Colours வேணாலும் நம்ம அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம், ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
super. கண்டிப்பாக. Super super. So இது எல்லாமே நம்மளுக்கு ஆன்லைன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது, பிரச்சனையே இல்லை.
Online delivery available, hundred percentage courier.
கரெக்டாக கொரியர் போயிடும்ல? Courier போயிடும்.
ம் நேற்று ஒரு கொரியர் நானே பண்ணி விட்டேன்.
ஓகே. ஓகே.
சும்மா ஒரு கொரியர் பண்ணேன்.
ஸோ அது மட்டும் கொஞ்சம் பக்காவாக.
இந்த மாதிரி பேக்கிங் வந்துடும், நம்ம பில் வந்துடும்.
ஓகே. பில்ல வந்துடும். ஓகே. ஸோ நம்பி கஸ்டமர் வந்து கண்டிப்பாக உங்களை அப்ரோச் பண்ணலாம்.
நம்பி பண்ணலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக
அது டைமுக்கு கரெக்டாக டெலிவரி பண்ணிடுவீங்க.
கண்டிப்பாக டெலிவரி போயிடும்.
Super super. Okay bro.
எந்த ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஏதாவது இஷ்யூ இருந்தால் கூட அதை நானே நின்று ஃபாலோ பண்ணி நான் உங்களுக்கு என்ன ஏதுன்னு கொடுத்துருவேன்.
ஆ, ஃபாலோ பண்ணி இது பண்ணிடுவீங்க. ஓகே. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் வந்திருக்கும். பட் ப்ரோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. இது எல்லாமே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. மெயினாக எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. டிசைன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்காங்க. Down shoulder, Naruto print டிஷர்ட்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இம்போர்ட்டட் கிளாத்ல டிஷர்ட்ஸ் வேற லெவல்ல இருக்கு. அண்ட் இந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிராண்டட், இதெல்லாம் எல்லாமே பிராண்டடு. மூணு வந்து ட்ரிபிள் நைன் நீங்க எடுத்துக்கலாம். சைஸ் வந்து ஃபைவ் எக்ஸ் வரைக்கும். நீங்க ஃபைவ் எக்ஸ்லாம் வீடியோல பார்த்திருப்பீங்க. வாலா டிஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. வாலா பாத்தீங்கன்னா ஏழு டிஷர்ட் வந்து நீங்க ட்ரிபிள் நைனுக்கு எடுத்துக்கலாம். மூணு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். அந்த டிஷர்ட் வந்து நார்மலா ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு இங்க டிஷர்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஷர்ட் வந்து டூ ஃபிஃப்டில இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சுக்குள்ள ஷர்ட்ஸ் எல்லாமே இருக்கு. நாலு ஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் எடுத்துக்கலாம். அஞ்சு ஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ், அது ஒரு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அண்ட் ஸ்போர்ட்ஸ்க்கு மெயினா பாத்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் வந்து சூப்பரா வச்சிருக்காங்க. வீடியோல பாத்திருப்பீங்க. ஸ்போர்ட்ஸ் ஜெர்சி கிளாத்ல சூப்பரா இருக்கு. கிளாத் மெயினா பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாத். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா டச் அண்ட் ஃபீல் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல நீங்க ஷேர் பண்ணுங்க எப்படி இருக்கு ஃபேப்ரிக். சும்மா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இது பண்ண தேவையில்ல. நீங்க இந்த திருமுல்லை வாயில் நியர்பைல இருக்கீங்க, அம்பத்தூர், ஆவடி இந்த மாதிரி லொகேஷன்ல நீங்க இருக்கீங்க, ரெட் ஹில்ஸ் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நியர்பை தான். நீங்க டைரக்டா வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க. கிளாத் எல்லாம் வேற லெவலு. சில இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் இயர் வாரண்டி வேற கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு கிளாத் வந்து சூப்பரா வச்சிருக்காங்க. ஸோ இம்போர்ட்டட் கிளாத் வந்து இவ்வளோ கம்மியான ரேட்ல வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஹேங்கோவர் ஃபேஷன்ல கிடைக்கும். நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அண்ட் ஜீன்ஸ் பேண்ட் ஃபேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா மூணு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்றாங்க. அது நம்ம சேனல் பேரை நீங்க சொன்னீங்கன்னா மூணு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். அண்ட் ஷூ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிளாட்டா கொடுத்துறாங்க, மார்ஜின் இல்லாம. அது என்ன ரேட்டோ அந்த ரேட்ல கொடுத்துறாங்க. பெல்ட் வச்சிருக்காங்க. அப்புறம் டோன்ல பாத்தீங்கன்னா ஹெவி டோனு, லைட் டோனு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ். ஸோ நிறைய ஒரு ஷாப்புக்குள்ள வந்தீங்கன்னா ஏ டு Z எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். சன் கிளாஸஸ் வச்சிருக்காங்க, கேப் வச்சிருக்காங்க, ஆக்சசரிஸும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். டிஃப்ரெண்டா இருக்கு. இங்க மெயினா வந்து கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லா கடையில இருக்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் வெரைட்டியா வச்சிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பிக் சைசஸ் கூட நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க வரதுக்கு முன்னாடி ஒரு தடவை கால் பண்ணிட்டு சைஸ் அவைலபிளா இருக்கா செக் பண்ணிக்கோங்க. பிக் சைஸ் சொல்றேன், நார்மலா M L X L double X L வரைக்கும் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் நார்மலா இங்க கிடைக்கும். பிக் சைசஸ் மட்டும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துருங்க. மற்றபடி சூப்பரா இருக்க கலெக்ஷன்ஸ் நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. நேர்ல வந்தீங்கன்னா நிறைய பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். டச் அண்ட் ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாம். வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. ப்ரோ வந்து உங்களுக்கு வீடியோ கால் மூலமா கூட காட்டுவாரு, இல்ல உங்களுக்கு அந்த போட்டோஸ் அனுப்பிச்சு விட்டுருவாரு. உங்களுக்கு என்ன இது பிடிச்சிருக்கோ நீங்க சொன்னீங்கன்னா அழகா கொரியர் போட்டு விட்டுருவாங்க. கொரியர் எந்த இஷ்யூ இருக்காது. நிறைய கொரியர்ஸ் போட்டுட்டு தான் இருக்காரு. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.